அப்புறம் மதன் வந்து இந்த படத்துடைய ட்ரெயிலர் இப்போ பேருக்கு ரீச் ஆச்சுன்னா மதன் தான் ரீசன் இந்த படம் இந்த லென்த் இப்படியே தான் என்ன பார்த்தாலே இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க ஆனால் நான் எடுக்கிற படம்லாம் பார்த்தா அது இருக்காது ஸோ இந்த டைப் காஸ்டிங் எனக்கு பிடிக்கல நான் அதுதான் சொல்கிறேன் வேற ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நான் யோசிச்சு தான் கண்டிப்பாக அப்படி இல்லை இல்லை நான் நடிச்சு வேற யாராவது டேரக்ஷன் கெட்டு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அது சோனு குமரில் திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும் ஆனால் இது வரைக்கும் அவங்க பார்க்காத ஃபார்மேட்டில் கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் சேலஞ்சாக இருந்ததே தவிர

முதல் படம் யாத்திசை அந்த படத்துக்கு நீங்க என்ன சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட் இந்த படத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் நன்றி மீடியா ரொம்ப தேங்க்யூ சோ மச் என்னோட பேர் ஜெகதீஷ் சந்திரமூர்த்தி இந்த படம் தியேட்டர்ல பார்த்து எல்லாம் அந்த ஸ்பைலோட வரும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த சார் கணேஷ் சாருக்கு ரொம்ப நன்றி பாலாஜினா எனக்கு ஃபேஸில் ஸ்மைல் பார்க்குறதுக்கு ரொம்ப எனக்கு ஹாப்பியாக இருக்குது இந்த படம் ரொம்ப நல்லா வந்துருக்குது தேங்க் யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ ரொம்ப சல்லர் மந்த்லி எல்லோருக்கும் வணக்கம் நிறைய லாஃப்ட்னர்ஸ் சவுண்ட் கெடிச்சு நிறைய கிளாப் சவுண்ட் கெட்டுச்சு ஸோ இதே மாதிரி நீங்கள் சப்போர்ட் பண்ணி நல்ல டேட்டரில் வந்து எல்லாரும் படம் பார்க்கணும் எனக்கு சப்போர்ட் ரொம்பவே தேங்க்ஸ் தேங்க்ஸ் தேங்க் யூ ஓர் ஆஃப் ஓ வேற வெளியில்லை எல்லாருக்கும் வணக்கம் குபேர் வினோத் சாகர் நிறைய இந்த நம்புறேன் நன்றி வணக்கம் எல்லாருக்கும் வணக்கம் இது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் ப்ராஜெக்ட் ஸோ இட் இஸ் மை பிளெஸிங் சச் அ குட் டீம் அது இல்லைன்னா மை பர்ஃபார்மன்ஸ் அண்ட் பிகாஸ் இட்ஸ் மை ஃபர்ஸ்ட் ப்ராஜெக்ட் உங்களோட சப்போர்ட் டெஃபினெட்டாக வேணும் அண்ட் நான் இன்னும் படம் பார்க்கல ஐ இல் வாட்ச் இட் ஆன் டுவெல்த் வித் ஆடியன்ஸ் ஸோ ஹோப்பிங் ஃபார் தண்ட் பிளீஸ் பத்திரிகை ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் பண்ண பானிபூரி லக்கி மேன் இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் இந்த படம் என்ன பண்ண வச்சிருக்கு இந்த படம் நான் யாருக்கு டெடிகேட் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் நிறைய பேர் கேட்டுன்னு இருந்தாங்க நான் உங்கள் எல்லாருக்கும் தான் டெடிகேட் பண்ணு நினைக்கிறேன் ஏன்னா இஃப் யூ ஆர் நாட் எனக்கு நீங்கள் எழுதலை அப்படின்னா இந்த படம் நான் பண்ணியிருக்க முடியாது நீங்கள் எனக்கு கொடுத்த கான்ஸ்டன்ட் சப்போர்ட் மட்டும்தான் ஸோ ஒரு நல்ல குடும்பமாக பார்த்து சந்தோஷமாக எல்லாரும் நீங்க எல்லாமே உங்க குடும்பத்தோட வந்து தேட்டரில் என்ஜாய் பண்ணுற மாதிரியான ஒரு படம் எடுக்கணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஒரு ஆசை அது குமார சம்பவம் மூலமாக இருக்கு அண்ட் எனக்கு எல்லாத்தோட ரொம்ப முக்கியம் இந்த படம் ஏன்னா அது குமரனுடைய லான்ச் ஸோ குமரனுக்கு எல்லா விஷயமும் சரியாக நடக்கணும்ட்டு கணேஷ் சார் நான் இந்த என்டையர் டீமும் சேர்ந்து வேலை பண்ணியிருக்கோம் இந்த மொமெண்ட் வரைக்கும் அது நடந்துட்டு இருக்கு இன்னும் அதிகமாக நடக்கணும் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு தேவை கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு நம்புறேன் தேங்க்ஸ் ஹோப் நீங்கள் எல்லாம் படம் என்ஜாய் பண்ணுங்கன்னு நம்புறோம் இதே ஆடியன்ஸும் என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புறோம் உங்கள் சப்போர்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம் கீப் சப்போர்ட்டிங் இஸ் தேங்க்யூ பத்திரிகையின் ஊடக நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கம் நீங்கள் எல்லாரும் வந்து இதை பார்த்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் நீங்கள் எல்லாரும் என்ஜாய் பண்ணிரு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன் இவ்வளோ வருஷமும் எனக்கு நிறைய சப்போர்ட் அண்ட் ஆதரவு கொடுத்துருக்கீங்க அதே ஆதரவும் சப்போர்ட்டும் இனிமேலும் இந்த படத்துக்கு நீங்க கொடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள் குடும்பமா வந்து என்ஜாய் பண்ற மாதிரி ஒரு படம் அழகான ஒரு படம் கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க நம்புறோம் முகம் சுழிக்காம உட்காந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல படமா கொடுத்துருக்கோம் அப்படின்னு நாங்க எல்லாரும் நம்புறோம் சோ உங்களுடைய சப்போர்ட் ஆதரவு அன்பு எல்லாம் ஒவ்வொருத்தருடையதும் ரொம்ப முக்கியம் நன்றி ரொம்ப நன்றி வந்த காமெடி அதெல்லாம் கூட பாலசோரன் இருக்காரு புதுசா வினோத் சாகர் அவரும் அவரும் சேர்ந்திருக்காரு அந்த 20க்கு கதை நான் கொஞ்சம் எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குனால நான் அதை பண்ணிட்டு இருந்தா தப்பா இருக்குமோன்னு தோணுச்சு அதனால கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கலாம் அப்படினு முடிஞ்சதுக்கு அந்த லைன் மீராமா பண்ண பார்த்தோம் இல்லைன்னா தப்பாயிடும் அப்படின்னு தான் சூர்யா அதுதான் அவரு அதாவது என்ன ஹீரோவா

இவ்வளோ பெரிய ஒரு படம் இவ்வளோ பெரிய காஸ்ட் க்ரூவோட என்ன நிற்க வச்சு உங்க எல்லாரும் என்ன நிற்க வச்சது அவர் தான் இதை நான் அவர்கிட்ட கேட்கவே இல்லை அவரா எனக்கு பண்ணது அது எனக்கு எனக்கு ஒரு கேரியர் ஆரம்பிச்சு கொடுத்துருக்காரு அதுக்கு அது எவ்வளவு பெரிய விஷயம்னு இங்க இருக்க எல்லாருக்குமே தெரியும் அதுக்கு நான் எப்படி தேங்க்ஸ் சொல்றதுனே தெரியல அதுக்கு தேங்க்ஸ் வந்து என்னால உண்மையா தான் முடியும் அதுதான் பண்ணணும்னு நான் நினைக்கிறேன் அதை நான் கண்டிப்பா பண்ணுவேன் திஸ் இஸ் அ ப்ராமிஸ்

அது நான் கண்டிப்பா இன்னும் ஒரு ஒரு வாரம் கழிச்சு நம்ம திருப்பி கண்டிப்பா மீட் பண்ணுவேன்னு நம்புறேன் அப்ப நான் கண்டிப்பா சொல்றேன் அந்த இன்சிடென்ட் என்னன்னு சொல்றேன் பட் இது நான் இன்ஸ்பயர் ஆகி ஒரிஜினல் லைஃப்ல இருந்து நான் இன்ஸ்பயர் ஆகிய படத்தை பார்த்து படம் எடுக்கிற விஷயம் எனக்கு வராது ஏன்னா ஏதாவது கிளாசிக்காக இருந்தேன்னா திருப்பி ரீக்ரியேட் பண்ணக்கூடாது நம்ம ஏதாவது பண்ணுவோம் எனக்கு அதுதான் வரும் புதுசா ஏன்னா அதை அப்படியே விட்டுலாம் அப்படின்னு மிச்சப்படி ஒன்றும் பெருசா இல்லை நீங்க ஆட்சியாளர் இருக்கும்போது போது நல்லா தனியா பேசுவீங்க நல்லா சூப்பராக ஹோஸ் பண்ணுவீங்க டேரக்ஷன் பண்ணும் பண்ணும்போது உங்க டீமுக்குலாம் எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணிக்கிறீங்க இல்ல அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ணாங்களா அவங்க தான் ஆக்சுவலா கீழ தேங்க்ஸ் அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணாங்க ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலா வந்து இந்த டீம் ரொம்ப சிம்பிள் பிரதர் நம்ம ஒரு நல்ல ஒரு ஒரு சூழலை உருவாக்கிட்டா எல்லாரும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க எந்த ஆக்டர் போய் இப்படி நடிக அப்படி நடிகையெல்லாம் சொல்றதே கிடையாது இப்போ ஆர்ஜேராயா இருக்கிறதுனால ஒரே ஒரு அட்வான்டேஜ் என்னன்னா ரொம்ப பெரிய விஷயத்தை நம்ம சுருக்கி பேசணும் அந்த டைம் தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதனால எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் அதை எளிமப்படுத்தி சுருக்க முடியும் அப்படின்னு நான் நம்புகிறேன் அதுதான் இந்த ஸ்ட்ரிப்ட்டில் அவங்களே திரும்பி நிறைய ஒரு காம்பினேஷன்

இப் யூ ஆட்ரு பஸ்ட் அது ரொம்ப சந்தோஷம் எனக்கு சீனியர் பர்சன் லைக் யூ டெல்லிங் ஐ ஹோப் அது எல்லாருக்கும் கரெக்டாக புரிஞ்சுருச்சுன்னா ஐயம் வெரி ஹாப்பிஸ் அவனை பத்து வருஷமா நான் ஆஃப்லைன்ல வச்சுருந்தேன் ஆ சாரி வினோத் சாகரனோட டூ தௌசண்ட் டூலேருந்து டூ தௌசண்ட் த்ரீலேருந்து நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆக்சுவலாக அப்போ நான் ரெண்டு பேரும் ஆர்ஜே ஆகணும் அப்படின்னு நாங்கள் வந்து வென்த் ஒரு ரேடியோ ஸ்டேஷன் நான் ஆர்ஜே ஆகிட்டேன் அதுக்கப்புறம் வினோத் வந்து வேற வேற திசைகள் எல்லாம் போய் வழி மாறி அதுக்கப்புறம் உடனே நினைச்சுக்கா ரீஹாபிலிட்டேஷன் நினைச்சுக்காதீங்க அதை வெளிநாடெல்லாம் போயிட்டோம் அதுக்கப்புறம் திருப்பி ஒரு தான் டப்பிங் எல்லாம் பண்றேன்னு சொன்னான் ஆனா இவங்க எல்லாருக்கும் இந்த படத்துடைய நெக்ஸ்ட் மீட் எது நடந்தாலும் வினோத் சாகர் எனக்கு பண்ண ஒரு மிகப்பெரிய துரோகத்தை நான் சொல்றேன் அது எந்த நடிகனும் ஒரு டைரக்டருக்கு பண்ணிருக்க முடியாது அதை மீறி படத்துல உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்தேன்னா

ஆனா குமரன் ஃபைட் வேணும்னு கேக்கல எல்லாரும் காமெடி பண்ணிட்டு இருக்கும் போது சும்மா இருக்கணும் காமெடி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரானரியா ஆகும் நானும் குமரனும் யூடியூப்ல பண்ண எல்லா வீடியோமே காமெடி வீடியோ தான் குமரன் சார் ரைட்டர் பை ஹிம்செல் இது எல்லாத்தையும் தாண்டி கதைக்காக ஒருத்தர் தன்னை வந்து பின்னாடி கதையை முன்னாடி போய் வைக்கிறாங்க அப்படின்னா அந்த அந்த குவாலிட்டி தான் ஒரு ஆக்டருக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நீங்க கேட்டது இப்ப சீரியல் சினிமா அப்படிலாம் கிடையாது நானே படத்துல சொல்லியிருப்பேன் நடிப்புன்றது ஒரு கலை சார் அது எங்க பண்ணா என்ன அப்படின்றது தான் அது எந்த பண்ணாலும் நடிப்பிடும் அது இப்போ எனக்கு என்ன அந்த படத்துல ஒரே சேலஞ்சா இருந்தது எல்லார் வீட்டுக்கும் போன குமரனை திருப்பி நம்ம எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் தான் சேர்க்கணும் இது வரைக்கும் அவங்க பாக்காத பார்மேட்ல கொண்டு போய் சேர்க்கணும் அதுதான் சேலஞ்சா இருந்தது தவிர மிச்சப்படி குமரன் கிட்டலாம் என்ன விட எல்லா பேருக்கும் பயனாட்டா தெரிஞ்ச ஹீரோ நானே விட்டா கூட விட்டுவேன் சொல்ற லெவலுக்கு அந்த லெவலுக்கு கூட்டாடான ஹீரோலும் இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் ஸோ குமரனுக்கு ஒரு பெரிய எதிர்காலம் இந்த படத்தின் மூலமாக நான் அமையணும்னு நான் நம்புறேன் ரமேஷ் சார் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பிரதரா எனக்கு தான் நாங்கள் விஷ் பண்றோம்

வச்சிருவீ <laughs> <laughs> பரவாயில்ல படத்துல நான் ஒரே ரோல் பண்ணிருப்பேன் அது கூட அந்த இடத்துல கன்வீன்சிங்கா பண்ணேன் இப்போ அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு தேடுற யாராவது ஒருத்தருக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுக்குறோம் அப்படின்னா அவங்க வாழ்க்கை மாறத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அதை நான் ஏன் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன் நான் அந்த மாதிரி ஒருத்தன் தான் சோ அதனால எனக்கு தான் நடிக்கணும் லக்கி மேன்லேயே நான் ஒரு சீன் நடிச்சேன்னா அதுக்கு யோகி பாபு தான் நடிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கம்பல் பண்ணேன் ஸோ இந்த படத்தில் அந்த சீனியர் டேரக்டர் நடித்தா மட்டும்தான் ஆடியன்ஸ் கன்வின்ஸ் ஆகாங்கிறதுனால தான் நடித்தேன்னா மிச்சப்படி எனக்கு ஒன்றும் நடிக்கக்கூடாது அப்படின்னா இல்லை பட் நான் நடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன் என்ன நடக்குதுன்னா திருப்பி திருப்பி என்னை வந்து ஒரு கார்ப்பரேட் வில்லன் இப்படியே தான் என்னை பார்த்தாலே வில்லன்னு முடிவு பண்ணிட்டாங்க ஆனால் நான் எடுக்கிற படம்லாம் பார்த்தா அப்படி இருக்காது ஸோ இந்த டைப் காஸ்டிங் எனக்கு பிடிக்கல நான் அதுதான் சொல்கிறேன் வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக நான் யோசிச்சு தான் கண்டிப்பாக பண்ணுவேன் அப்படி இல்லை இல்லை நான் நடித்து வேறு யாராவது டேரக்ஷன் கெட்டு போயிடுச்சு நான் என்ன பண்ணுறது சைக்கோ நடித்ததுக்கப்புறம் அவங்க நிறைய கேரக்டர்ஸ் அந்த மாதிரியே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு அவனுக்குள்ள ஒரு அவங்க எக்ஸ்ட்ராடரி ஆக்டர் அவன் நினைச்சா எப்படின்றதுக்குள்ள ஒரு கேரக்டர்க்குள்ள போயிட்டு வெளியே வர முடியும் ஆடியன்ஸ் அழை வைக்க முடியும் ஒரு ஒரு அந்த அது ஒரு ஆட்ருக்கு ரொம்ப முக்கியம் இந்த படத்துல நடிச்ச எல்லாருமே ஏதாவது ஒரு சீன்ல ஆடியன்ஸை கண்கலங்க வைக்கிற லெவலுக்கு எபிலிட்டி இருக்கிறவங்க சோ வினோத் மாதிரி ஒரு நடிகனுக்கு திருப்பி திருப்பி இந்த டைப் காஸ்ட் நான் சொல்றேன் எனக்கு நடந்த தப்பு வினோத்துக்கு நடந்தர கூடாது அதே மாதிரி சிவாரு நடிச்சிருந்தாரு அந்த கிளி கேரக்டர் பண்ணுவார் அவருக்கு அப்புறம் வினோத் முன்னா இவங்க எல்லாருமே திருப்பி திருப்பி ஒரே மாதிரி நேரில் தான் ஆடியன்ஸ் பாத்துட்டு இருக்காங்க அதை பிரேக் பண்ணணும்னு நான் நினைச்சேன்

சார் ஒரே நிமிஷம் எனக்காக ஒரு ஒரு நிமிஷம் மட்டும் ஒதுக்குங்க நடிகர்கள் மட்டும் கிடையாது என்னுடைய கேமராமேன் ஜெகதீஷ் அண்ட் ஆர்ட் டைரக்டர் வாசு ரெண்டு பேரும் வந்து ஒரு எக்ஸ்ட்ராடனரி காம்பினேஷன் ஸ்டைலிஸ்ட் நந்தினி இவங்க மூணு பேர் தான் இந்த படத்தோட லுக் அண்ட் ஃபீல் டிசைட் பண்ணுது அண்ட் இந்த படத்தோட மிகப்பெரிய போர்ஷன் இவ்வளவு கிறிஸ்பா எடிட் பண்ணது வந்து போன வருஷம் லப்பர் பந்து அப்படின்ற ஒரு பெரிய பிளாக் பஸ்டர் படத்தோட எடிட்டர் மதன் தான் இந்த படத்தை எடிட் பண்ணிருக்காரு இவங்க கூட மதன் இந்த படத்துல நடிச்சிருக்கேன் இந்த படத்துல ஒரு ஆல்மோஸ்ட் க்ரூ மெம்பர்ஸ் எல்லாருமே நடிச்சிருக்காங்க ஒரு ஒரு ஷார்ட்ல எல்லாருமே வருவாங்க அது எனக்கு ஒரு பர்சனல் ஹாப்பினஸ் அப்புறம் மதன் வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லர் இப்போ பெருக்கு ரீச் ஆச்சுன்னா மதன் தான் ரீசன் இந்த படம் இந்த லென்த்துக்கு இருக்குன்னு டிசைட் பண்ணது மதன் தான் மதம் இல்லைன்னா இந்த கிறிஸ்துமஸ் இந்த படத்துல இருந்துருக்கு எல்லாத்துக்கும் மேல ரொம்ப இம்பார்ட்டன் சவுண்ட் டிசைன் சவுண்ட் பண்ணாங்க உதய் சார்ஜித் சரவணன் இந்த படத்தோட மியூசிக் வந்து கண்டிப்பாக எல்லாருக்கும் நினைக்கிறேன் ரொம்ப நாள் கேச்சு ரொம்ப நல்ல மியூசிக் கேட்டேன் நிறைய பேர் சொன்னாங்க அந்த வந்து யார் கிட்ட இருந்து வந்ததுன்னா அச்சு ராஜாமணி சச்சே பெரிய இன்ட்ரெஸ்டிங் கம்போசர் படத்தோட சாங்ஸ் ரீ ரெக்கார்டிங் தனித்தனியா அதை பத்தி பேசிக்கிட்டே போகலாம் இன்னொரு தமிழத்தில் பேசுவோம் ஸோ இவங்க எல்லாரும் இந்த படத்தோட பேக் தவிர கூட நடித்த நடிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அப்புறம் ரவி சார் சீனி சார் இவங்க எல்லாரும் ராகேஷ் இவங்க எல்லாருமே ஒரு டீம் இந்த படத்தை கொண்டு வந்தோம் இது என்னோட திரை முயற்சி தான் இந்த முயற்சியில இத்தனை பேர் சேர்ந்ததுனால தான் இது ஒரு மாதிரி திரைப்படமாக இருக்கு அப்படின்னு நான் நம்புறேன் மக்களும் அதை ஆக்கணும் அப்படின்னு நாங்கள் எல்லாரும் கேட்டுக்கிறோம் ஜஸ்ட் ஒன் மினிட் ஐ தேங்க் ஆக்சுவல் வந்துட்டேன்னா நோ ப்ராப்ளம் ஸோ தேங்க்யூ சோ மச் அண்ட் எங்களை சப்போர்ட் பண்ணுங்க கண்டிப்பாக வந்து அடுத்தடுத்த படைப்புகளை இதை விட இன்னும் உங்களை பெருமைப்படுத்துற மாதிரி படைப்புகள் நாங்க எடுப்போம் அப்படின்னு நம்புறோம் தேங்க்யூ